ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கி ஃபால்கன் அட்டாக் பண்ண இந்த புறாவை நம்ம வந்து எப்படி க்யூர் பண்ணி திருப்பி பறக்க வச்சுருக்கோம்னு தான் கைஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், இப்போ இதுக்கு எங்கெங்கே அடிபட்டிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ரெக்கைக்கு கீழே, அப்படியே இந்த சைடு ரெக்கைக்கு கீழே, அப்படியே கரெக்டாக இதோ இந்த இடத்துல அதுக்கு கால் இருக்க இந்த இடத்துலையும் அடிபட்டுருந்துச்சு கைஸ். அப்படியே ஒத்த சைடு கண்ணும் அதுக்கு வந்து போயிடுச்சு. ஸோ இதை எப்படி க்யூர் பண்ணி நம்ம திருப்பி இதை பறக்க வச்சோன்னு இப்போ நான் அதோட மெடிசின்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து உங்கள் பேர்டு வந்து ஃபால்கன் அட்டாக் உங்களுக்கு கிடச்சிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உடனே என்ன பண்ணணும்னாக்கி உங்கள் புறாவை பிடிச்சி அதுக்கு எங்கெங்கெல்லாம் அடிபட்டிருக்குன்னு நல்லா தெளிவாக பாருங்கள் கைஸ். பார்த்துட்டு நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கனாக்கி நம்ம வந்து வீட்டில் எப்படியுமே சமைக்கிறதுக்கு மஞ்சள் வச்சுருப்போம்ல, அந்த மஞ்சளில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கரெக்டாக அதுக்கு எங்கெங்கெல்லாம் அடிபட்டிருக்கோ அந்தந்த இடத்துலலாம் அதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வச்சு விட்ருங்க. கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த வந்து மற்ற புறாக்கள் கூட நீங்கள் சேர்த்து விடவே கூடாது. அந்த நேரத்துக்கு ஒரு கொஞ்சம் நமக்கே தெரியும் புறா கொஞ்சம் க்யூர் ஆகிடுச்சுன்னு. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லியும் அதுக்கு அந்த இடத்துல மஞ்சள் வச்சு வஞ்சி வச்சு தனியாக அதை வந்து பார்த்துக்கோங்க, தனியாக ஒரு கூண்டில் போட்டுக்கிட்டு. ஸோ கைஸ், நீங்கள் வந்து உங்களோட புறாவை மஞ்சள்லாம் வச்சு தனியாக கூட்டில் அடைச்சதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன டேப்லெட்ஸ் கொடுக்கலாம்னாக்கி இங்கே பாருங்கள். ஸோ மாத்திரையோட பேர் வந்து செப்ரான் 250. இது வந்து உங்களுக்கு நார்மல் மெடிக்கல்லே கிடைக்கும். இதை வாங்கி ஒரு மாத்திரையை எடுத்து அதை நாலாக உடச்சி அதில் ஒரு சின்ன பீஸ் தான் கைஸ் கொடுக்கணும். இப்போ வாங்க நான் இதுக்கு கொடுத்து காட்டுறேன் எப்படி கொடுக்கணும்னு. ஸோ கைஸ், டேப்லெட் இப்படி தான் இருக்கும் வெள்ளை கலரில். இப்போது உடைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதனால் நான் இதை இந்த ஸ்ட்ரெஞ்சை வச்சு இப்போதைக்கு உடைக்கிறேன். அப்படியே கரெக்டாக இந்த உடச்சிட்டேன். ஸோ இந்த அளவு பீஸ் போதும் கைஸ். ஸோ இப்போ நான் இதை எப்படி புறாக்கு கொடுக்குறேன்னு பாருங்கள். உங்கள் புறாக்களை இப்படி இருக்க வச்சுக்கிட்டு பின்னாடி பக்கம் பார்த்து பிடிச்சிக்கிட்டு அதோட வாயை நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி இந்த மாத்திரை இருக்குல்ல அதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக உள்ளே தள்ளி விட்டாலே போதும், புறா உழுங்கிரும். உழுங்கினதுக்கப்புறம் சிக்கி இருக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக அவங்க புறாவை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி லேசாக பண்ணி விடுங்க, உள்ளே போயிடும் கைஸ். இப்போ இதுக்கு ஸ்ட்ரெஞ்சில் எப்படி தண்ணி கொடுக்கலான்னு பார்ப்போம். கைஸ், மாத்திரை கொடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக உங்கள் ஸ்ட்ரெஞ்சில் தண்ணி எடுத்துக்கிட்டு வாயை திறந்து ஸ்ட்ரெஞ்சை கொஞ்சம் உள்ளே தள்ளிக்கிட்டு கரெக்டாக அப்படி பொறுமையாக அடிச்சு விட்ருங்க. அதுக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக அதோட ஸ்டொமக்குக்கு போயிடும் கைஸ். அப்புறம் வந்து இதாயிரும். ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து ஹெல்த்துக்கு அந்த மாத்திரையும் அடிப்பட்ட இடத்துல மஞ்சள் வச்சு புண்ணாகிறதுக்கும் பார்த்துருப்போம். ஸோ இந்த கண்ணில் இந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கி ஒரு வேளை ஃபால்கன் அட்டாக்கில் அதுக்கு ஒத்த சைடு கண் இந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கி அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கலாம்னு இப்போ பார்ப்போம் கைஸ். கைஸ், இதுதான் அதுக்கு வந்து நம்ம கண்ணுக்கு இந்த ட்ராப்ஸ் தான் கைஸ் கொடுத்தோம். இது வந்து கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. நீங்கள் வேணால் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க எல்லா மெடிக்கல்லையுமே இந்த மெடிசனும் கிடைக்கும் கைஸ். இது வந்து புறாக்களுக்கு அடிப்பட்ட அந்த கண்ணில் ரெண்டு ரெண்டு ட்ராப் கொடுங்க. இது வந்து கண்ணு வலி வந்தால் கூட புறாக்களுக்கு கொடுக்கலாம். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் அந்த புறாவோட கண்ணை. ஸோ இந்த புறாவோட கண்ணை பாருங்கள், இது வந்து வரும்போது ஃபுல்லும் க்ளோஸ்லேயே இருந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து நல்லா க்யூர் ஆகிருக்குது கைஸ் அந்த கண்ணு. இப்போ இதுக்கு கைஸ், இது கூட நீங்கள் வந்து டெட்ராசைக்ளின் டேப்லெட்டும் கொடுக்கலாம். அது வந்து அதுவும் நம்ம நார்மல் மெடிக்கல்லே ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். அதோட ரேட் ஏதோ 50 பைசா அப்படி தான் கைஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் ஃபுல் டேப்லெட்டாக கொடுக்குறதா இருந்தாக்கி டேப்லெட் எடுத்து லேசாக தண்ணியில் முக்கி கொடுத்துருங்க. நம்ம டியூப் டேப்லெட் மாதிரி தான் இருக்கும், அது வந்து கரைஞ்சிரும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து தண்ணியிலையும் அந்த டியூப்பை திறந்து உள்ளே இருக்க அந்த மெடிசனை போட்டு கலந்து வைக்கலாம். நீங்கள் நான் சாதா புறாக்களுக்கும் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வச்சாலுமே அது நல்லது தான் கைஸ். அது வந்து ஒரு நல்ல ஹெல்த்து டேப்லெட்டு கூட கைஸ். இதுக்கு வந்து அடிபட்டு நீங்கள் தனியாக கேஜில் வச்சுருக்கும் போது இதுக்கு வந்து வயிறு நிறையா தண்ணியும் இறையும் நீங்கள் கன்ஃபார்ம் வைக்கணும் கைஸ். ஏன்னா அது வந்து சாப்பிட்டா தான் அதுக்கும் கொஞ்சம் ஹெல்த் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, அதுக்கு வந்து ஸ்டொமக்கில் ஃபுட்டு இருக்கான்னு. கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த மாதிரி மேலும் புறாக்கள் அப்டேட்லாம் பார்க்குறதுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனே வரும்.